உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சென்ற பதிவில் திருநாவுக்கரசரை பற்றி நாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அப்பொழுது திருநாவுக்கரசர் திலகவதி அம்மையார் திருநாவுக்கரசர் இருந்த சூல நோயை நிவர்த்தி செய்கிறார் திருநீற்றை அணிந்து. இதுவரையில் நான் அக்கதையை முடித்திருப்பேன். பின்பு என்ன நடந்தது என்றால், திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை பின்பற்றுகிறார். சைவ சமயத்தை பின்பற்றி ஊர் ஊராக செல்லுகின்றார், கோயில் கோயிலாக செல்லுகின்றார், தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்குகின்றார். ஒவ்வொரு ஊராக சென்று பேசுகின்ற போது அவருடைய பேச்சு தோணியும் அவருடைய கம்பீரத்தையும் பார்த்து மக்கள் அதிகம் கூடுகிறார்கள். இப்போதெல்லாம் இருக்கிறது ஒலிபெருக்கி இருக்கிறது, ஒலி வாங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரம் அடி அளவுக்கு கூட இன்றைக்கு அந்த ஒலிபெருக்கி சத்தத்தால் எழுப்ப முடியும். அப்பொழுதெல்லாம் ஒரு ஒலிபெருக்கி இல்லை, மின்சாரம் இல்லை. அவருடைய தோனி என்பது பேசினால் சொற்பொழிவார்கள் தோனி என்பது கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் வரைக்கும் அந்த தோனி, அந்த குரல் வளம் அப்படி இருந்தால் மட்டுமே பாட முடியும், அப்படி இருந்தால் மட்டுமே சொற்பொழிவு செய்ய முடியும். அப்படி என்றால் திருநாவுக்கரசர் எப்படி சொல்நயம் கொண்டவர், எப்படி சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருநாவுக்கரசர் இப்படி இருக்கின்ற போது இந்த சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள்லாம் உணர்ந்தார்கள், எப்படி இவர் சமண சமயத்தில் போய் தன்னுடைய சூழநோயை குணப்படுத்தி கொண்டார் திரௌபதி அம்மையாரிடம் உணர்ந்து இதை எப்படியாவது புறம் பேசி இந்த மகாராஜனாக இருக்கக்கூடிய மகேந்திரவர்மனிடம் சென்று புகார் அளிக்கிறார்கள் இந்த குருமார்கள். புகார் அளிக்கின்ற போது, என்ன இது, நேற்று வரையில் சமண சமயத்தில் இருந்த இந்த திருநாவுக்கரசர் இப்போது ஏன் சைவ சமயத்துக்கு மாறினான், அவன் என்ன நிலை, இந்த மதம் என்ன ஆவது என்று இந்த இதை உள் இல்லாததும் பொல்லாததுமாக மகேந்திரவர்மனுக்கு தெரிவிக்க அவைக்களத்தை கூட்டி அவரை அழை அழைக்கிறார்கள். அப்போது நீர் என்ன சொல்லுகிறாய், சமண சமயத்தை பரப்பிய நீ சைவ சமயத்தை ஏன் மேற்கொண்டாய், எதனால் நீ நீ முரண்டு பிடிக்கிறாய் மீண்டும் த இந்த சமண சமயத்திற்கு வருவதற்கு என்று கேட்கின்ற போது மன்னர் மன்னா, நான் நீண்ட நெடியாக நான் பிறந்தது முதல் வளர்ந்தது வரை தாய் மதத்தில் இருந்தேன். ஆனால் சொற்பொழிவால் வல்லமையால் சமண சமயத்தை தழுவினேன். இப்போது என் சூழ நோயை இந்த தாய் மதம் சம சைவ சமயம் தீர்த்து வைத்தது. ஆகையால் நான் சைவ சமயத்தை நாடி செல்கின்றேன் என்றால், இருக்கட்டும், நீர் உன் மனதை மாற்றிக்கொள்ளாத வரையில் இப்படி இருந்தால் நான் உன்னை ஒரு கழுவேற்றுவேன், உன்னை துன்புறுத்துவேன், நீ அதற்கெல்லாம் உடம்பு உடன்படுவாயாக, உயின் நீ உயிரோடு இருக்க வேண்டுமா இல்லையா என்று கேட்கின்ற போது அப்போது இந்த திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் பாடுகிறார். என்ன என்றால், நாமர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்திலிட்டார் பட்டோம் நடலை இட்டோம் ஏமப்போம் பிணியறியாவோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. தாமர்க்கும் குடியல்லா தம்மையான சங்கரன் சங்கவன் சங்கரனர் சங்கவின் குழையோர் கதீர் குழையோர் காதீர் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆலாய் கொல் கொய்யுமல்ல கொய்யுமலர்செய் வடிவை கொல் கொய்யுமலர்சே வடிவையினையே குறுகினோமே என்று இந்த மன்னர் முன் இந்த பதிகத்தை பாடுகின்ற போது அந்த மன்னன் கொதித்தெழுந்து, நீ மத துர்வேஷம் செய்கிறாய், மதத்தை நீ இழிவுபடுத்துகிறாய், ஆகையால் உன்னை சுண்ணாம்பு காலில் இட வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். யாரை? இந்த சமண குருமார்களால் சொன்ன பொய்யுரையால் ஏற்று இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்துகிறார். அதற்கு செவிசாய்த்து உடன்பட்டு இந்த திருஞான சம்பந்தரும், நான் இறப்பது என்றால் சிவனன்பால் அன்பு கொண்டே நான் இறக்கிறேன், இறப்பு ஒருவரை பிறப்பு ஒருவரை தான், இருந்தாலும் நான் இறக்க நேரும் தருவாயில் கூட இருக்கிறேன் என்று சுண்ணாம்பு கால்வாய் என்கின்ற சுண்ணாம்பு அறையில் அவரை உள்ளே வைத்து சுண்ணாம்பு நிறைய வைத்து மூடி வைத்து தீயிட்டு கொளுத்துவார்களாம். இப்படி கொளுத்தி ஏழு நாள் ஏழு நாள் சுண்ணாம்பு கால்வாயில் இருக்கிறார். அப்போது சுண்ணாம்பு கால்வாயில் இருக்கின்ற போது அப்போது ஒரு பதிகம் பாடுகிறார் சிவபெருமானை நோக்கி. மாசில் வீணையும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வீணிலும் பூசு வண்டரை பொய்கையும் பூசும் வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசந்தை ஈசா எந்தை இணையடி நிழலே ஈசா என்னை இணையடி நிழலே. நான் உடன் உன் நிழலில் இருக்கிறேன், நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அந்த ஒரு பதிகத்தை சுண்ணாம்பு கால்வா காலாய் இட்டு இந்த குருமார்கள் இந்த மகேந்திர பல்லவன் என்ன ஆனார் ஏதானார் என்று திறந்து பார்த்தார். அவர் சிவபெருமானை தொழுது கொண்டு நிஷ்டையில் அப்படியே இருக்கிறார். பதிந்து போகிறார்கள். அப்போது அங்கிருக்கிற குருமார்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இந்த சமண சமயத்தில் இருந்த சமண நூல்களை படித்து அதனுடைய மந்திர தந்திரங்களை அறிந்து இவன் உயிரோடு இருக்கிறான், மன்னா இவன் செய்வது வித்தை காட்டுகின்றான், நீங்கள் இதற்கெல்லாம் பயப்படும். ஆஹா, அப்படியா, இவன் வித்தை காட்டுபவனா, கண்கதாவது கண்கட்டி வித்தை செய்பவனா? இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் இருப்பான், பார்த்தால் அப்படிதான் தெரிகிறது. இன்ன என்ன இன்ன இப்படி என்ன வேறு என்ன செய்ய வேண்டும் இவனை என்று கேட்கின்ற போது சமணர்கள் சொல்லுவார்கள், இவனை ஒன்றும் செய்ய வேண்டாம், யானையை விட்டு மிதியுங்கள், இவன் அப்பொழுதுதான் நம் வழிக்கு வருவான். மன்னன் சொல்லுகின்றான், அப்பா பட்டத்தை யானை வைத்து இவனை மிதிப்பதற்கு இவன் என்ன அவ்வளோ பெரியாரா? இல்லை இல்லை, இவன் துர் துர்மணம் துர்மரணம் ஏற்படும் மத துஷ்வேகம் செய்கிறான், இவனை அழிப்பதுதான் சாலச் சிறந்தது என்று சொல்லுகின்றார்கள் குருமார்கள். மகேந்திர பல்லவனும் அப்படியே ஆகட்டும் என்று ஒரு யானையை அனுப்புகின்றான். யானை போகிறது, யானைப்பாகன் போகிறது, இந்த இந்த திருநாவுக்கரசர் இடம் செல்லுகின்றது. திருநாவுக்கரசர் இருகரம் கூப்பி சிவபெருமானை வணங்குகின்றார். அப்படி சிவபெருமானை நினைக்கின்ற போது அந்த யானை மூன்று வலம் வருகிறது. வந்து அப்போது அந்த குருமார்கள் செய்கை காட்டுகிறார்கள் பாகனிடம் கொல்ல வேண்டும் என்று. அந்த பாகனை பாகனர்கள் கொல்ல எத்தமிக்க சொல்லுகின்ற போது அந்த பாகனை பாகன் சொல்லுகின்றார். அப்போது கூட திருஞான சம்பந்தரை அந்த யானை ஒன்றும் செய்யவில்லை.
பாகன் அங்குசத்தால் குத்துகின்ற போது கோபம் கொண்ட பிளிர்ந்த அந்த யானை அட்டகாசம் செய்கிறது, நகரத்தையே தும்சம் செய்கிறது. பல சமண முனிவர்கள் இந்த யானையின் துதிக்கையால் மிதிப்பட்டு இறந்தார்கள். பாகனை துதிக்கையால் போட்டு இறக்க நேருகிறது. பயந்து போகிறான் மன்னன். இது என்ன, இது விந்தையிலும் விந்தை. இந்த இந்த திருநாவுக்கரசர் இப்படி செய்வாரா? மீதமிருந்த குருமார்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், மன்னர் மன்னா, இவன் தன்னுடைய சமயத்தில் இருக்கிற நூல்களை இன்னும் கற்றுணர்ந்திருக்கிறான், அதில் மந்திர ஜாலம் செய்கின்றான். அதனால் அந்த மந்திரத்தால் தந்திரத்தால் இவன் சாகாமல் உயிர் பெற்று வருகிறான். யானைகள் பிளிர்கின்று ஓடுகிறது. என்ன சொல்லுகின்றாய்? ஆம் மன்னரே. சரி, அப்படியானால் அவனை அவைக்களத்திற்கு வரவேழி. இந்த திருநாவுக்கரசர் வருகிறார். அப்போது யானையிடம் அங்கே பேசியது என்ன என்றால், அங்கே ஒரு பதிகம் பாடுகிறார். யானை வலம் வந்ததல்லவா, அப்போது என்ன பதிகம் பாடுகிறார் என்றால், அன்னவென் சந்தன சாத்தும் அன்னவென் சந்தன சாத்தும் சுடத்திங்கட் சூலமணியும் வண்ண உரிவையுடை வண்ண உரிவையுடையும் வளரும் பலவ நிறமும் அன்னலரமுற அன்ன லரமுறனரும் அகலும் வளைய அறவும் திண்ணன் கெடியலும் புனல கெடியனும் புனல குடையா குடையாரொருவர் தமக்கு நாம் அஞ்சுவதி அஞ்சுவதி யாதென்று மில்லை அஞ்சி வருவதும் இல்லை அஞ்சிவ அஞ்சுவது யாதென்று மில்லை அஞ்சுவது வருவதும் இல்லை என்று அந்த பதிகத்தை பாடுகிறார். இதற்கு சமணர்கள் அவன் மந்திரதந்திரத்தினால் செய்கிறான் என்று மன்னர் புகார். சரி, என்னதான் செய்வது? இரண்டு தடவை அவனை நாம் கொல்ல எத்தமித்தோம். மீண்டும் திருநாவுக்கரசர் வருகின்றார். இந்த தலைமை குருவாக இருந்தவன் இப்போ சமய இந்த சைவ சமயத்துக்கு மாற்றலாம் இருந்து போகட்டுமே, ஏன் இப்போ திரும்ப திரும்ப அவனுக்கு நிந்திக்கிறீர்கள்? இல்லை இல்லை மன்னா, இந்த சைவ சமய சமண சமயத்தை அழித்து விடுவான். அவன் மந்திரஜாலம் தெரிந்தவன், எங்களுக்கு குருமாராக இருந்தவன், அவனை இங்கே கொல்லே வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த மகேந்திர பல்லவன் ஆட்சி நெறி அறிந்தவன் அல்லவா, இரு குற்றம் செய்து விட்டோம், சரி என்னதான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவனை கல்லை கட்டி கடலில் போடுமாறு இந்த சமணர்கள் சொல்ல, இதை அறிந்து உணர்ந்த அப்படியே செல்லுக என்றார்கள். அப்போது அது மட்டும் இல்லாமல் இந்த அவருக்கு விஷம் கலந்த உட்கொ விஷம் விஷம் கலந்த உணவை அளிக்கிறார்கள். அந்த விஷம் கலந்த உணவை உண்டவர் கூட அவர் உயிர் இழக்கவில்லை. நான்காவதாக கல்லை கட்டி கடலில் போடுகிறார்கள் திருநாவுக்கரசரை. அப்போது கடலில் முழுகி இருக்கின்ற போது அப்போது ஒரு பதிகம் பாடுகிறார். சொற்றுணை வேது என் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தக கைதொழும் கற்றுணை பூட்டியார் கடலீர் பாச்சினும் நற்றுணையாவது நமசிவாய நாமமே. அப்படி பதிகம் பாடுகிற போது அந்த கல் கட்டையாக மாறி மிதந்து கொண்டே வருகிறதாம், கரையேறி வருகிறார். இந்த திருநாவுக்கரசரை பார்த்து அங்கிருக்கக்கூடிய திருநாவுக்கரசரை பார்க்கிறார்கள். பார்த்து உளமகிழ்கிறார்கள். அந்த உளமகிழ்ந்து அங்கிருக்கக்கூடிய மீனவர்களெல்லாம் அவரை கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வரார்கள் கொண்டு வருகிறார்கள். அப்போது பதிகம் பாடுகிறார். பஞ்சம் அப்போது ஒரு பதிகம் பாடுகிறார். மீண்டும் இந்த திருநாவுக்கரசர் வருகிறார். திருப்ப திருப்பதி புலியூர் திருப்பாதி புலியூர் வருகிறார். அங்கே மக்களெல்லாம் இவரை கொண்டாடுகிறார்கள், கொண்டாடி உளமகிழ்கிறார்கள். அத்தருணத்தில் தான் இந்த திருநாவுக்கரசர் புகழ் ஒன்றும் பன்மடங்கு பெறுகிறது. அப்போது திருப்புலியூருள்ள ஆலயம் சென்று பதிகம் பாடுகிறார். அப்போது பதிகம் பாடுகின்ற போது ஈசனிடம் கேட்கின்றான், நான் தாய் மதம் வந்துவிட்டேன், சமண சமயத்தை நான் பிரசங்கம் பண்ணுகின்றேன், ஆனாலும் எனக்கு குறை இருக்கிறது, நான் வேற்று மதத்தில் இருந்ததற்காகவே எனக்கு அருள் புரியவில்லையா ஈசா, எனக்கு சூலமும் காலையும் முத்திரை இட வேண்டும் என்று சொல்ல அங்கே சிவபூதம் தோன்றி அவருக்கு முதுகில் சூலமும் காலை என்கின்ற சமண சமயத்தவர் என்ற ஒரு அறிகுறியை அவருக்கு அளிக்கிறது. அப்போது அளித்தவுடன் சிறு வயதாக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரை நாம் போய் பார்க்க வேண்டும் என்று இந்த திருநாவுக்கரசர் ஆசைப்படுகிறார். எங்கே செல்லுகின்றார்? திருநாவுக்கரசை பார்க்க வேண்டும் என்றால், திருநா திருஞான சம்பந்தரை பார்க்க வேண்டும் என்றால் சீர்காழி செல்ல வேண்டும். சீர்காழியில் செல்லுகின்றார். சீர்காழிக்கு அப் இந்த திருநாவுக்கரசை பார்த்தவுடன் திருஞான சம்பந்தர் சிறுவன் அல்லவா, காலில் விழுகிறார். அப்பரே என்று சொல்லுகின்றார். அவர் திருஞான சம்பந்தர் பிள்ளையே என்று சொல்லுகின்றார். இப்பொழுதுதான் திருஞான சம்பந்தர் என்ற பெயர் மாறி அப்பர் என்ற பெயர் நிலைத்து வருகிறது. இந்த திரு திருஞான சம்பந்தருக்கு பிள்ளை என்றும் இந்த திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்றும் பெயர் வருகிறது. திருஞான சொன்னதால் திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற ஒரு பட்டப்பெயர் வருகிறது. எங்கே இருவரும் சேர்ந்து சீர்காழியில் உள்ள தோணிபுரி ஈஸ்வரர் ஆலயத்தில் பதிகம் பாடுகிறார்கள். அப்போது பதிகம் பாடுகின்ற போது இந்த திருநாவுக்கர திருநாவுக்கரசர் திருஞான திருநாவுக்கரசரிடம் விடை கேட்கிறார். எங்கே கூன் பாண்டியனை நான் போய் பார்க்க வேண்டும் என்று ஆசை, கூன் பாண்டியனிடம் சென்று அவனை கூனை நிமித்த வேண்டும், இந்த வெப்பு நோயை குணப்படுத்த வேண்டும் என்று யாரிடம் ஆசி கேட்கிறார்? அப்பரிடம் ஆசி கேட்கின்ற போது அப்போது நாளும் கோலும் சரியில்லை என்று சொல்லுகின்ற போது அப்போது கோலார் பதிகத்தை இந்த திருஞான சம்பந்தர் பாடி செல்வதாக வருகிறது. அன்பு நண்பர்களே, இப்படி இருக்கின்ற போது இந்த தருவாயில் இருக்கின்ற போது இந்த திங்களூர் சொல்லுகின்றார். திங்களூர் செல்லுகின்ற போது அங்கே இந்த அப்பர் பெயரால், அதாவது திரு திருநாவுக்கரசர் பெயரால் தண்ணீர் பந்தல்கள், கிணறுகள், அன்ன சத்திரங்கள், நந்தவனங்கள் என்று பலவாறாக அந்த ஊரில் திங்களூரில் அமையப்பட்டுள்ளது. ஆச்சரியப்படுகிறார். நம் பெயரில் ஒரு வெயில், அதாவது கடும் வெப்பத்தில் வெயிலில் வாடி வருகிறார். நடைப்பயணமாக, அந்த காலத்தில் நடைப்பயணமாக வருவார்கள், பல்லக்கில் தூக்கி கொண்டு வருவார்கள். அப்போது இந்த அன்னசத்திரத்தை பார்த்து அங்கே உண்டு தண்ணீர் பந்தலெல்லாம் பார்க்கிறார். பார்த்துட்டு அங்கே அப்பூதி அடிகளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் இந்த அப்பர். ஏனென்றால் தன்னுடைய பெயரை வைத்திருப்பவர் அப்பூதி அடிகள். அவர் இல்லம் சென்று நாடி செல்லுகின்றார். இவர்தான் திருநாவுக்கரசர் என்று அப்பூதி அடிகளுக்கு தெரியவில்லை. வந்ததும் வீடு தேடி வருகிறார். இருகரம் கூப்பி அப்பூதி அடிகளை வரவேற்கிறார். வந்தவருக்கு வந்தது என்ன என்று யாரும் சொல்லுங்கள் என்று கேள்வி வினவுகின்ற போது அப்போது இந்த திருநாவுக்கரசர் சொல்லுகின்றார், அப்பா, அன்னசத்திரமும் கிணறுகளும் இந்த கிணறுகளும் வைத்திருக்கிறாய், குளங்களை வெட்டியிருக்கிறார். உன்னுடைய மகன் பெயரோ உன்னுடைய பிள்ளை பெயரோ உன்னுடைய மனைவி பெயரோ வைத்திருக்கலாமே, ஏன் ஒரு கிழவனான அவன் பெயரை திருஞான திருஞானக்கர திருநாவுக்கரசன் என்ற தண்ணீர் பந்தலையெல்லாம் வைக்கிறாய் என்று கேட்கின்ற போது அதற்கு கோபம் கொள்கிறார் இந்த அப்பூதியடிகள். ஐயனே, நீங்கள் சொல்வது சரியா, உகந்ததா, நியாயமா? அவர் இறைவன்பால் அன்பு கொண்டதால் அவர் இறைவன்பால் அன்பு கொண்டதால் சுண்ணாம்பு கால்வை இட்டும் இறக்கவில்லை, பின்பு கடலில் கலந்தும் இல இறக்கவில்லை. மகேந்திர பல்லவன் செய்த பிழையால் அவருக்கு நஞ்சு கொடுத்தும் இழக்கவில்லை, யானை மிதித்தும் இறக்கவில்லை. இப்படிப்பட்ட தவப்புதல்வன் பேர் உலகறிய வேண்டும். சைவ சமயத்தை பரப்புகின்ற அவருக்கு அவர்பால் அன்பு கொண்டுதான் நான் இதை செய்தேன் என்று சொல்லுகின்ற போது இவர் மனம் நெகிழ்ந்து, அவர் யாருமில்லை, நீங்கள் சொல்லும் திருநாவுக்கரசர் நான் தான் என்று சொல்லுகின்றார். சாட்சாகமாக அப்புதிரிகளும் அந்த அவருடைய மனைவியும் அவருடைய இரண்டு குழந்தைகளும் காலில் விழுந்து வாருங்கள் என்று பாத பூஜை செய்து உள்ளே அழைத்து அரியாசனம் வைத்து சரியாக அமர வைத்து அவருக்கு விருந்தோம்பல் செய்கின்ற போது, விருந்தோம்பல் நடக்கின்ற போது பிள்ளைக்கு பெரிய மூத்த திருநாவுக்கரசர் இளைய திருநாவுக்கரசர் என்ற பெயர் வைக்கிறார் இந்த அப்பூதியடிகள். உணவு பரிமாற வேண்டும், அன்னமிடம் என்றும் பெரிய திருநாவுக்கரசருக்கு கட்டளையிடுகிறார். தோட்டத்தில் இருக்கின்ற வாழை இலையை அறுத்து வர வேண்டும். இவன் போகின்றான். போகின் போகின்ற போது அந்த வாழை மரத்தில் வாழை இலையை அறுக்கின்ற போது அங்கே நாகம் தீண்டி விடுகிறது. விஷம் ஏறி போ ஏறிய பிறகும் ஓடோடி வருகிறான். தமக்கு அப்பூதி அடிகளாருக்கு அப்பூதி அடியார் மகன மகனான இவன் தாயிடம் வந்து இந்த ஏழை இலையை கொடுத்து விட்டு அங்கே சுருண்டு விழுந்து மாய்ந்து விடுகிறான். என்ன சொல்லுகிறான் என்றால், இது திருநாவுக்கரசருக்காக கொண்டு வந்தது, நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி முடிக்கிறான். நாகம் தீண்டியது சொல்லுகின்றான். பதறி போகிறார்கள். வந்த திருநாவுக்கரசருக்கு நான் உபசரிக்க வேண்டும் அல்லவா? புழக்கடையில் ஒரு பாயில் சுற்றி ஒரு மூலையில் வைத்துவிட்டு திருநாவுக்கரசை அமர வைத்து அன்னம் பாலிக்கின்ற போது அவர் அனைவருக்கும் நெற்றியில் விபூதியிடுகிறார். ஒவ்வொருக்கு ஒவ்வொருவாக உணர்கின்ற போது மூத்த மகன் எங்கே என்று கேட்கிறார். அவன் கண்கலங்குகிறார். என்ன என்று குறிப்பறிந்து கேட்கின்ற போது நாகம் தீண்டி இறந்து கிடக்கிறான், பாயில் சுற்றி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது கையிலே கையிலே எடுத்துக்கொண்டு ஓடோடி போகிறார். அங்கே திங்களூரில் ஆலயம் செல்லுகின்றார். அங்கே ஒரு பதிகம் பாடுகிறார். அந்த பதிகம்தான், அன்று அவர் மறைந்தனக்கு அளவில அன்று அவர்கள் மறைந்தனக்கு அளவிறந்த கருணையாரா கொன்றை நறுஞ்சடையான் தம் கோயிலின் முன் கொணர்வித்தே ஒன்று கோலம் எனப் பதிகம் எடுத்து உடையான் சீர்பாட பின்றை விடம் பொய் நீங்கி பிள்ளை உணர்ந்து எழுந்து இருந்தான். அந்த பதிகம் பாடும்போது குழந்தை எழுந்து மீண்டு வருகிறான். அனைவரும் பூரிப்பாகிறார்கள். பூரிப்படைந்து அந்த அவரையும் அவருடைய குடும்பத்தாரும் சேர்ந்து மீண்டும் அன்னம் உட்கொண்டு அங்கிருந்து அவர்களுக்கு ஆசி பெற்று வருகிறார். வருகின்ற போது அடுத்ததாக இந்த அடுத்ததாக திருப்புகலூர் வருகிறார். திருப்புகலூர் வந்துகின்ற போது அங்கே ஐந்து நாயன்மார்கள் சங்கமிக்கிறார்கள். நாயன்மார் என்றால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போகின்ற போக்கில், கதையோடு போகின்ற போக்கில் வருகின்ற வழக்கம். ஆனால் ஒரே மடத்தில் மட்டும்தான், திருப்புகலூர் என்ற மடத்தில்தான் திருஞான சம்பந்தர், முருகநாயனார், சிறுதொண்ட நாயனார், திருநீலக திருநீலநக்க நாயனார், இப்படி இவர்கள் சேர்ந்து இவரோடு சேர்ந்து ஐவரும் சங்கமித்தது ஒரு வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அன்பு நண்பர்களே, இப்படி வாழும் காலத்தில் இவர் கைலாயம் செல்ல ஆசைப்படுகிறார். வாழ்ந்து முடித்து விட்டோம், இன்னும் நாம் ஏன் இந்த பிறவி வைத்து கொண்டிருக்கலாம் என்று கைலாயம் செல்ல எத்தமிக்கின்றார். எத்தமிக்கின்ற போது சிவபெருமானை நினைத்து சென்று கொண்டே இருக்கிறார். வயது முதிர்ந்து போகிறது. அங்கே இடையில் ஒரு முனிவர் வருகிறார். அப்போது சொல்லுகின்றார், இந்த முதிர்ந்த வய உடலை வைத்து உங்களால் கையில் சாதாரண மனிதர்கள் கைலாயத்தை சென்றடைய முடியாது. சென்றடைய முடியாத நீங்கள் இப்போது போக முடியாது என்று சொல்லுகின்றார். இல்லை, நான் இறந்தாலும் கைலையில் நான் போய்தான் ஆவேன் என்று சொல்லுகின்றார். அக்கு அப்போது சிவபெருமான் தன் அருளால் ஒரு குளத்தை வெட்டி அதில் நீ முழுகினால் கைலை நடைவாய் என்று சொல்லுகின்றார். அங் இங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவாரூர் செல்லுங்கள், அங்கு கைலை காட்சி காணலாம். இந்த குளத்தை முழுகினா திருவாரூர் சென்ற திருவா திருவாய் திருவையாறு செல்லுங்கள், அங்கு கைலை காட்சி காணலாம் என்றார். அப்பரும் அவ்வாறு செய்து திருவையாற்றில் இறைவன் திருக்கோயில் திரு கைலையை காட்சியை காட்டி அருளினார்.
திருவையாற்றில் இறைவன் திருக்கைலாய் காட்சி காட்டி அருளினார் அப்பருக்கு. மேலும் பல தலங்களை தரிசனம் செய்து உழவார பணி செய்தார். திரு திருநாவுக்கரசர் மிக மிக முக்கியமான விஷயம் என்றால் உழவார பணிதான் மிகவும் அவருடைய திருத்தொண்டில் வருகின்றது. உழவார பணிதான் ஆலயம் சென்று உழவார பணி என்பது அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதுதான் உழவார பணி. அந்த பணியை இன்றியமையாக செய்து வந்தார். இரவு எண்பத்தி ஓரு வயது வரை இவர் இந்த திருப்பணியை சேர்ந்த சமயப்பணி செய்த அப்பர் சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரம் திருப்புகலூர் தலத்தில் இறைவனடி சேர்ந்தார். இவர் பாடிய பாடல்கள் சைவ திருமுறையில் நான்கு முதல் ஐந்து வரை வருகிறது. அதாவது நான்கு ஒன் நான்கு ஐந்து ஆறு திருமுறைகளில் நான்கு ஐந்து திருமுறைகள் வருகிறது. இவர் பாடிய பாடல்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரம். இவருக்கு இப்போது நாம் கிடைத்திருக்க பாடல்கள் மட்டும் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு. அன்பு நண்பர்களே, எல்லாம் அல்ல சிவனருளால் நானும் இதை எப் இதை கொண்டு இரண்டு பா இரண்டாவது பாகமாக சொல்லி முடிக்கிறேன். எல்லாம் இந்த திருநாவுக்கரசர் போல ஆலயங்களை உழவாரப் பணி செய்து கிடப்பதே சிறந்தது என்று அவர் அடிகோடிட்டு அனைவருக்கும் காண்பித்திருக்கிறார். சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வொன்று நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழும் அனைவருக்கும் இந்த திருநாவுக்கரசர் நாமத்தை சொல்லி நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.